இறுதி நபிக்கு என் இதயம் பேசுகிறது. இறுதி நபிக்கு என் இதயம் பேசுகிறது. இறைமணம் கமழும் நறுமலர், அருள் மணம் வீசும் எம் மண்ணின் சுடர். நபியே உங்களுக்கு இல்லை எங்கும் நிகர். இறைமணம் கமழும் நறுமலர், அருள் மணம் வீசும் எம் மண்ணின் சுடர். நபியே உங்களுக்கு இல்லை எங்கும் நிகர். ஓடிவரும் காற்றை உற்றுப் பார்க்கிறேன், நீந்தி வரும் நீரலையை நிறுத்திப் பார்க்கிறேன், வானத்தை தடவுகிறேன், எல்லாமே வெறுமை. உம்மி நபியே உங்களால் தான் உலகிற்கு பெருமை. மனிதம் தோற்றுப்போன நேரம் நீங்கள் தோன்றினீர்கள். இரவுக்குள் இம்சிக்கப்பட்ட இதயங்களுக்கு பகலை தந்தீர்கள். உங்களின் பிரசவம் இல்லை என்றால் நரகமே எங்களின் பிரவேசம் ஆகியிருக்கும். வரலாற்றை நியாயமாய் வாசிப்பவர்கள் எல்லாம் மானிடப் புரட்சியின் கிரீடத்தை உங்களுக்குத்தான் சூட்டுகின்றனர். வானம் அழிந்தாலும் உங்களின் ஆளுமையை இனி யாரும் வெல்ல முடியாது. மாஷா அல்லாஹ். விடியல் சூரியன் என்றுதான் உலகம் சொல்லிக் கொண்டிருந்தது. நீங்கள் வந்த பின்பே விடியலின் அர்த்தம் புரிந்தது. சூரியன் இரவுக்கு, நீங்களோ இருளடைந்த இதயங்களின் உலகிற்கு. இவ்வுலக வாழ்வு மட்டும்தான் எம் கண்களுக்கு தெரிந்தது. நித்திய வாழ்வின் கதவுகள் உங்களால் தான் திறந்தது. வாழ்வைத் தேடுவோர் வந்து வாருங்கள், அமைதியை நாடுவோர் கோடி வாருங்கள், உரிமைகளை எழுதுவோர் ஆராய்ந்து பாருங்கள். குடும்பம், அரசியல், பொருளியல் ஆர்வலர்கள் முகாமிடுங்கள் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். பூரண வாழ்க்கை திட்டம் எல்லோருக்கும் எங்கு உண்டு? பூரண வாழ்க்கை திட்டம் எல்லோருக்கும் எங்கு உண்டு?